போஜா, வருஷம் வருஷம் ஒரு தலைப்பு ஒன்று வச்சு விட்றீங்க, அதை வச்சு உங்களுக்குறீங்க மாட்டை விட்டுறவன் வந்து தமிழன் கிடையாதுங்கிறீங்க, மதம் மாறுறது அவமானங்கிறீங்க.
ம்.
இப்போ இந்த வருஷம் என்னத்தை கொண்டு வரீங்க? அப்படி அந்த மாதிரி என்ன சொல்லியிருக்கீங்க?
அப்ப மக்களுக்கு நாம ஏதாவது ஒரு விழிப்புணர்வு கருத்து சொல்லணும், அதான் நம்ம நோக்கம். நாம வந்து எந்த மதத்தையும் குறைத்து பேசுறதோ எந்த மதத்தையும் நம்ம வந்து தாக்கி பேசுறதோ நோக்கம் கிடையாது. அதிகமா தமிழகம் முழுவதும் மதமாற்றம் நடந்துட்டு இருந்தப்ப தாய் மதம் திரும்ப தன்மானம் அப்படின்னு நம்ம ஒரு தலைப்பு எடுத்தோம். இப்ப வந்து சமீப காலங்கள்ல தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, பாரத நாடு முழுக்க இந்து ஜனத்தொகை குறைஞ்சிட்டு இருக்கு. அதுல தமிழகத்துல ரொம்ப வேகமாக மதமாற்றமும் நடக்குது, பல்வேறு விதமான பயங்கரவாத செயல்கள் இங்க நடக்குது. அப்ப தமிழகத்திற்கு ஆபத்து, குறைந்து வரும் இந்து ஜனத்தொகை அப்படின்னு இந்த ஆண்டு நம்ம ஒரு தலைப்பு எடுத்திருக்கோம்.
மக்கள் விழிப்புணர்வு.
இந்த தலைப்பை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது நோக்கம், எங்களுடைய நோக்கம். அதுல என்ன விஷயம் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா, ஏன் இந்த தலைப்பு எடுக்கிறதுடைய கட்டாயம்? இன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மக்கள் கணக்கெடுப்புக்கும் இப்போ வந்து சமீப காலத்துல பிரதமருடைய ஒரு பொருளாதார ஆலோசனை குழு ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. அதையும் அந்த சதவீதப்படி பாருங்க, இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைஞ்சிருக்கிறோம், அதே போல இஸ்லாமியருடைய ஜனத்தொகை அதிகமா இருக்கு. நம்ம இஸ்லாமியர்கள் அதிகமானதை வந்து மதமாற்றத்துல சேர்த்துக்கிறதா இல்ல என்ன அப்படிங்கிறது
இல்லை, இஸ்லாமிய அதிகமான அதிகமாயிட்டு போறாங்க,
நீங்க யோசனை. அது அவங்க அதிகமாகட்டும் ராஜசேகர், இது வந்து அதான் ஜனநாயக நாடு. ஆனா இந்துக்கள் குறைஞ்சிட்டு இருக்கிறாங்கல்ல. அப்ப நீங்க ஒரு விஷயம் யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நான் பத்து பேர் இருக்கிற ஒரு இடத்துல, அது வந்து நான் பத்து பேரா இருக்கிற வரைக்கும் நான் எனக்கு என்னுடைய எந்த பாதிப்பும் எனக்கு வராது. நாளைக்கு நான் எட்டு அஞ்சு ஆறு ஏழா போகும்போது என்ன ஆகும்? பெரும்பான்மையா இருக்கிறவன் என்ன அடிக்க தானே செய்வான். இன்னைக்கு பங்களாதேஷ்ல என்ன நடக்குது? இப்ப நீங்க பங்களாதேஷ் கலவரம் பாருங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம நடந்துச்சு. சாதாரணமா ஒரு மாணவர்கள் போராட்டம் மாதிரி ஆரம்பிச்சு இப்ப கலவரம். இன்னைக்கு இப்ப அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை அடிக்கிறாங்க, பகவத்கீதையை கொளுத்துறாங்க, தீக்கிரையாக்கி இருக்கிறாங்க, பல வணிக நிறுவனங்களை ஐநூறுக்கும் மேற்பட்ட வணிக நிறுவனங்களை அடிச்சு கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்க, இந்துக்களை மட்டுமே.
இப்போ
அப்ப அங்க அங்க குறைந்தனால, இந்து ஜனத்தொகை குறைந்தனால இஸ்லாமியர்களுடைய ஜனத்தொகை அதிகமானனால அந்த தாக்குதல் அங்க நடக்குது.
போஜா சொன்னார் பங்களாதேஷில் பிரச்சனைன்னு. நீங்கள் கூட கேட்டீங்க ஜனத்தொகை அதிகமான. நீ தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒரு சவாலாக கொடுக்குறேன். தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம் வசிக்கிறாங்க. அந்த ஊரில் இருக்க இந்துக்கள் நிம்மதியாக திருவிழா கொண்டாடுறாங்க. அப்படி ஒரு ஊரை நீங்கள் தமிழ்நாட்டில் சொல்லுங்கள். எங்கெல்லாம் தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்களோ,
கொண்டாட முடியலங்கிறது நீங்க சொல்லுங்க. கொண்டாட முடியலங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஊர் சொல்லுங்க.
ராஜசேகர், உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். இப்ப சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. கோலம் போட்டாங்க, அவங்க வீட்டு வாசல்ல கோலம் போட்டாங்க இல்லையா, அது ஒருத்தர் வீடியோ எடுத்தார். என்ன பேசியிருக்காரு அதுல?
கிருஷ்ணகிரி
கிருஷ்ணகிரி மாவட்டம்.
கிருஷ்ணகிரியில நடந்ததா இல்லையா? சமீபத்தில் நடந்த சம்பவம். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன நான் சொல்லணும்? நீங்க விடுங்க, விநாயகர் சதுர்த்தி நடத்துறதை கேட்கறீங்க, பல விஷயங்களை சொல்றீங்க.
இல்லை இதில்
இந்து ஜனத்தொகை குறைந்தால் வீட்டு வாசல்ல கோலம் போட முடியாது, வீடியோ எடுக்கிறான், நான் வசிக்கிற பகுதியில கோலம் போடாத சொல்றான்.
ராஜசேகர்
ஊர் பேர் கூட இருக்காதுங்க. பெரம்பலூர்ல லப்பகுடியாடுன்னு ஒரு ஊர் இருக்கு. ஊர் பேரோட ரெட்டியார் குடியாடு. முஸ்லீம் பெரும்பான்மையானதுனால இன்னைக்கு ஊர் பேர் லப்பகுடியாடுன்னு மாறி போச்சு. அதே மாதிரி திருச்சியில் லால்குடி பக்கம் வேலாயுதபுரம் ஊர் பைபாஸ்லேயே இருக்கு, அதை கபிரியல்புரம்னு மாத்துறான். அப்போ மதம் மாறி போனால் விசுவாசமே இந்த நாட்டுக்கு அவனுக்கு இல்லையே. பெரும்பான்மையாக போனால் பாரம்பரியமாக இருந்த பேர் கூட மாறுதே.
இல்லை
இதை நம்ம கேட்டுதானே ஆகணும்.
ராசர் ராசர் ஒன்று சொன்னாரு, முஸ்லீம் பெத்தா பெத்துட்டு போறானே அப்படின்னு. நான் கேட்குறேன், இந்தியா மட்டும் இழிச்சவாய நாடான்னு கேட்குறேன். நீங்க இலங்கையில பாருங்க.
இல்லைண்ணே, அவங்களுக்கு இந்தியர் தானே.
இல்ல இல்ல நாங்க இலங்கையில முஸ்லீம் இல்லையா? சீனால முஸ்லீம் இல்லையா? மலேசியால முஸ்லீம் இல்லையா? இல்லை ஆப்கானிஸ்தான்ல முஸ்லீம் இல்லையா? அவங்களுடைய பிறப்பு விகிதாச்சாரம், அவங்களோட குழந்தை பெற்றுக்கிற விகிதாச்சாரம் இன்னைக்கு இந்தியாவில் நாற்பத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதம் முஸ்லீம்களை வந்து இன்னைக்கு வந்து மக்கள் தொகை பெருகிட்டு இருக்கான். நாற்பத்தி மூணு புள்ளி ஏழு அவங்க மக்கள் தொகையில அவ்வளோ அதிகரிச்சிருக்கான் அவன் வந்து இனப்பெருக்கத்தை, புரியுதுங்களா? அவனுடைய குழந்தை பெற்றுக்கிற தன்மையை அவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கான், நாற்பத்தி மூணு சதவீதம் அதிகப்படுத்திருக்கான் நார்மலாக இருக்கிறதுல. இதே மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடிய முஸ்லீமும், சீனாவில் இருக்கக்கூடிய முஸ்லீமும், மலேசியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீமும், ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய முஸ்லீமும், சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய முஸ்லீமும் பண்ணானா நம்ம ஏற்றுக்கலாம். அதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீமும் இந்தியா இழுச்சவாய் நாடான்னு கேட்குறேன்.
இல்ல, இது
ராஜசேகர்
இல்லை நல்லா கேளுங்க, இல்லை
ஏற்கனவே முதலமைச்சர்
ராஜசேகர் ஒரு நிமிஷம்
இல்லை ஒரு விஷயம் நல்லா கேளுங்க. சீனாவில் இந்த மாதிரி பண்ணானா, இந்த மாதிரி அங்கே போய் மக்கள் தொகை பெருக்குனான்னா அவன் இந்த காலகட்டத்தில் தான் குழந்தை பெருக்குன்னு சொல்கிறான். அப்போ என்ன காரணம்னு கேட்டுங்க, இந்தியாவில் மட்டும்தான், தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும்தான் என்னன்னா இந்துக்களை மட்டும் அந்த மக்கள் தொகையை குறைக்கிறான், முஸ்லீம்கள் எப்படி வேணாலும் பெற்றுக்கணும்னு நினைக்கிறான்.
இல்ல, குடும்ப கட்டுப்பாடு எல்லாத்துக்கும்
புரியுதுங்களா?
இல்ல
பொதுவான.
ராஜசேகர் ஒரு விஷயம்
குடும்ப கட்டுப்பாடு நீங்க சொல்றீங்கல்ல, குடும்ப கட்டுப்பாடு நல்ல விஷயம் தாங்க.
எல்லாம் எல்லாமே பொது கிடையாது.
மக்கள் தொகை அதிகமாகுது, பொருளாதார பிரச்சனை நிறைய வருது. குடும்ப கட்டுப்பாடு சரின்னு சொன்னா எல்லா மதத்துக்கும் அமல்படுத்தலாமே. இந்துக்கு அமல்படுத்தலாம், கிறிஸ்டினுக்கு அமல்படுத்தலாம், முஸ்லீமுக்கு அமல்படுத்தலாமே.
தம்பி இங்க பாருங்க, நேத்து நேத்து பவானி பவானியில ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போனோம். அப்போ ஹிந்து ஃபேமிலி, ஒரே ஒரு குழந்தையோட, அப்படியே பக்கத்துல ஒரு அவங்களும் ஒரு மீடியம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி, நாலு குழந்தை நாலு குழந்தை இவங்க கணவன் மனைவி இரண்டு பேரும். அப்போ இந்துக்களோட வந்து ஒரு குழந்தையோட நிற்கிது, அதிகமா ரெண்டு குழந்தையோட, அங்க நாலு குழந்தை இல்ல அஞ்சு, சில இடத்துல ஆறு கூட போயிருது. இந்த அரசாங்கம் சொல்லக்கூடிய சட்ட விதிகள் அனைத்தும் யாரை க வந்து ஏற்றுக்கொள்கிறான், யாரை வந்து அதை வந்து கடைபிடிக்கிறான் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தான். நம்ம பாரத நாட்டில் என்ன சொன்னாங்க, இந்த குடும்ப மக்கள் தொகை அதிகமாயிருச்சு அப்படின்னால இந்த மக்கள் தொகையினால குடும்ப கட்டுப்பாடு மூலமா இந்த மக்கள் தொகையை வந்து குறைக்கணும் அப்படி முடிவு பண்ணி என்ன பண்ணாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொல்லி கொண்டாங்க. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, நாம் இருவர் நமக்கு இருவர் கொண்டு வந்தா அங்க யார் ரெண்டு போட்டோம்னா ஒரு ஹிந்து அப்பாவோட போட்டோவும் இந்து அம்மாவோட போட்டோ, ரெண்டு குழந்தைங்க இந்து குழந்தைங்க. நாம் இருவர் நமக்கு இருவர், அங்க இந்து குழந்தைங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், அங்கேயும் ஒரு இந்து அப்பா அம்மா ஒரு இந்து குழந்தை. இப்ப என்ன சொல்றாங்க, நாம் இருவர் நான் நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்துக்கள் குழந்தைய பெற்றுக்க வேண்டாம் அப்படிங்கிற சூழ்நிலை லிவிங் டுகெதர்ல வாழலாம். அது இல்லாம குழந்தைய பெற்றுக்க கூடாத ஒரு எண்ணத்துல வாழலாம்.
ராஜசேகர் அண்ணன் சொல்ற மாதிரி
ஆனா ஒரு நிமிஷம், எங்கேயுமே வந்து ஒரு நீங்க பாருங்க, நம்ம வந்து ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை அரசாங்கம் சொல்றதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா முஸ்லீம்கள் வந்து அது முஸ்லீம்கள் அதை ஏற்றுக்கூடாது, ஏன்னா ஷரியத்துல இல்லைங்கிறான். அந்த அரசாங்கம் கூட என்ன பண்ணுது, ஒரு முஸ்லீம் இந்து பெண்களோட போட்டோ, திருநீர் வச்சிருக்க மாதிரி இல்லை குங்குமம் வச்சிருக்க மாதிரி போட்டோ எடுத்து வரைகிறானே, அதே மாதிரி ஒரு முஸ்லீம் பர்தா போட்ட பொண்ணை அந்த மாதிரி வைக்கிற எந்த அரசாங்கம் வைக்குதா? அப்ப இந்துக்களை மட்டும் திட்டமிட்டு கருவறுக்கக்கூடிய வேலையை இந்த அரசாங்கம் செய்துட்டு இருக்கு.
நீங்க
அந்த அரசாங்கத்துக்கு ஏற்ற மாதிரி இந்துக்கள் வந்து அரசாங்கத்தோட சட்டத்தை கடைபிடிக்கிறான்.
அண்ணன் சொன்ன மாதிரி அண்ணன் சொன்ன விஷயம் சரிதான். நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் பின்னோக்கி போய் பாருங்க. நீங்க இன்னைக்கு பாரத நாடு இருக்கு இல்லையா, இன்னைக்கு இந்தியா சொல்றீங்க, நீங்க ஜனநாயக நாடு தானே கேக்குறீங்க, இந்தியாவில முஸ்லீம் அதிகமாக கூடாதுன்னு கேக்குறீங்க, எல்லாம் ஓகே, உங்க கருத்து நான் ஓகே. சுதந்திரம் கிடைக்கும் போது எல்லாம் ஒற்றுமையா தானே இருந்தோம். நீங்க கேட்டீங்கல்ல சுதந்திரத்துக்கு போராடலையா முஸ்லீம்னு, போராடினதுடைய விளைவு என்னாச்சு? எனக்கு நாடு கூட பிரிச்சுட்டு போனானா இல்லையா? இந்து எங்கேயா நாடு கேட்டோமா சார்? எனக்கு நாடு கூட பிரிச்சுட்டு போனா ஜனத்தொகை குறைந்தனால
சார், நாடு பிரிச்சு போனது கூட அங்க எங்கெல்லாம் பிரிச்சு போனாலும் அங்கெல்லாம் வந்து இந்துக்களோட ஜனத்தொகை கம்மியா இருக்கு.
கம்மியா இருக்கு.
அவன் அதிகமா இருக்கிற இடத்துல நாடை பிரிச்சு பிரிவினை கேட்டுட்டான்.
இல்ல அதான் அது அந்த சூழ்நிலை உருவாக கூடாதுன்னு தான் ராஜசேகர் இப்ப நம்ம கவலைப்படுறோம்.
இதை நாம மறந்துடக்கூடாது.
நீங்க
இப்ப கூட பாருங்க,
இந்து முன்னணி ஏன் கவலைப்படுது தமிழ்நாட்டுல?
இல்ல இல்ல
இப்பயே கவலைப்படுறோம்.
இப்ப கூட நம்ம இந்தியாவில் வடகிழக்கு மாநிலங்கள்லாம் இருக்கு, அங்கெல்லாம் கிறிஸ்தவரோட ஜனத்தொகை அதிகமாகி இந்துக்கள் ஜனத்தொகை ரொம்ப டவுன் ஆயிருச்சு. இப்ப எலெக்ஷன் வந்தது பாருங்க, நாடாளுமன்ற எலெக்ஷன் கடைசியில் வந்துச்சு. அப்ப ஞாயிற்றுக்கிழமை தான் ரிசல்ட் என்றாங்க. அப்ப ஞாயிற்றுக்கிழமை நாங்களாம் சர்ச்சுக்கு போறோம்னு சொல்லி அந்த நாலஞ்சு மாநிலங்கள்ல மட்டும் ரிசல்ட்டே தள்ளி வைக்கிறான். அப்போ ஒரு கிறிஸ்டின் நினைச்சான்னா அவன் என்ன வேணாலும் பண்ணலாமா? அப்ப அங்க இருக்க இந்துக்களுக்கு என்ன மரியாதை?
இந்து இந்துக்கள் கம்மியானா அந்த மாதிரி
இப்ப வெள்ளிக்கிழமை இந்துக்கள்லாம் கோயிலுக்கு போறோம், செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போறோம், அதனால வெள்ளி செவ்வாய் நீ எதுவும் பண்ணக்கூடாது.
நீங்க ஏழு நாளும் கோயிலுக்கு போவீங்க, ஏழு நாள் எப்படி
அப்ப நான் ஏழு நாள்
இங்க பாருங்க
தள்ளி பண்ண முடியும்?
தள்ளி வச்சிட முடியுமா?
தமிழ், இங்க பாருங்க, இந்தியா முழுக்க மொத்தம் எழுநூத்தி அறுபத்தாறு மாவட்டங்கள்ல இருநூறு மாவட்டம் முஸ்லிம்கள் பெரும்பான்மையா இருக்கு. அங்கெல்லாம் இந்துக்கள் சிறுபான்மையா இருக்கு. குறிப்பா நீங்க மேற்கு வங்கம் இந்த பகுதியில பார்த்தா தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிரான வன்முறை அதிகமாயிட்டு இருக்கு. குறிப்பா இருபத்தி நாலு பர்கானா மாவட்டம் அப்படின்னு ஒரு மாவட்டம். அந்த மாவட்டம் எங்க எங்கன்னா பங்களாதேஷ் ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டம். அந்த மாவட்டத்துல இந்துக்கள் ரொம்ப சிறுபான்மை. அங்க இந்துக்களுக்கு எந்த ஒரு அடிப்படை ஒரு அடிப்படை விஷயம் கூட இந்துக்களுக்கு இல்லை. அங்க ஒரு பெண்ணு ரேகா பத்ராங்கிற ஒரு பொண்ணு, அந்த பெண்ணை வந்து ஷாஜகான் ஷேக்குங்கிறவ கற்பழிக்கிறான். கற்பழிச்சு மானபங்கப்படுத்துறாங்க. அது பெரிய இஷ்யூ ஆகுது, போராட்டம் பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அதை பத்தி கவலைப்படலை. உயர் நீதிமன்ற நேரத்தை தலையிட்டு என்ன இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு பெண்ணை மாணவன் கற்பழிக்கப்பட்டு அதாவது வீடியோ எல்லாம் வெளியே வருது, ஆனா அதை பத்தி எதுவுமே கண்டுக்கலன்னு அந்த கேஸ் எடுத்துதான் அந்த ஷாஜகான் ஷேக்குங்கிறவன அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட இந்த அம்மா வந்து இந்த குடும்பத்தை வந்து பயன்படுத்துறாங்க. இப்படி ஒரு விழுந்த இந்துக்கள் சிறுபான்மை ஆயிட்டாங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு.
ராஜசேகர், நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. அண்ணன் மேற்கு வங்கம்லாம் சொல்றாங்க இல்ல, அதான் சொல்ல வரேன், நான் சொல்றேன் கேளுங்க.
இல்ல, மேற்கு வங்கம் அமெரிக்கானே பேசாதீங்க.
இல்ல உங்கள்ட்ட சொல்றேன் ராஜசேகர்,
தமிழ்நாட்டுல இப்படி நடக்குமா?
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல
இன்னைக்கு தமிழ்நாட்டுல திண்டுக்கல்லை சேர்ந்த ஒருத்தன், ஒரு ரவுடி பைய, ஒரு முஸ்லீம் ரவுடி, அவன் அக்யூஸ்டு, பொது மேடையில் என்ன பேசுறான் தெரியுங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல நாங்கள் வந்து ஒரு கையில் வானவிலும் கூட
வானவில், அவங்க வானவில்லும் கூட.
கூட அல் அல் ஆசிக்
அவர் ஒரு கையில் வாளும் ஒரு கையில் குரானும் ஏத்துக்கிட்டு இன்னைக்கு ராத்திரி புறப்பட்டா நாளைய தினம் தமிழகம் வந்து இஸ்லாமிய நாடாக மாறும் சொல்றானா சொல்லலையா தமிழ்நாட்டுல?
ஆமா,
அப்ப இன்னைக்கு நம்மளுடைய இன்னைக்கு தலைப்பு கட்டாயமா தேவையா இல்லையா?
எவ்வளவு தைரியம் இல்ல
இங்க
யோசனை சிந்திச்சு
இல்ல
இங்க பா இங்க இங்க பாருங்க, தமிழ்நாட்டு ஏன் நான் மேற்கு வங்க இப்ப தமிழ்நாட்டிலே வரேன்.
பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துவை மிரட்டுறான்.
ஆம்பூர்ல என்னங்க ஆச்சு?
ம்
ஆம்பூர்ல என்ன ஆச்சு?
போலீஸை பட்டை கிளப்புனாங்க.
இன்னைக்கு காவல்துறை கூட பாதுகாப்பு இந்துக்கள் பெரும்பான்மையா இருந்தா மட்டும்தாங்க காவல்துறைக்கு பாதுகாப்பு. அங்க இருக்கக்கூடிய காவல்துறை பார்க்க ஒரு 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 முஸ்லீம் ஒருத்தன் ஒரு ஒரு ஷூ கம்பெனிக்கு போறக்கூடிய திருமணம் பழனிங்கிற கூடிய அவரோட மனைவியை கடத்திட்டு போய் காதல் பண்ணி கடத்திட்டு போறாங்க. அதை அந்த பழனிங்கிறவன் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த என்னோட மனைவியை காப்பாத்தணும்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற அந்த முஸ்லீம் இவனை கூட்டு போயிட்டு ஸ்டேஷன்ல கொண்டு போய் அவங்க விசாரிக்கிறாங்க. விசாரணையில அவர் எப்படியோ வந்து இறந்து போறாரு.
அது பத்து நாள் கழிச்சு இறந்து போறேன் வீட்டுக்கு கொண்டு வந்து.
ஆஹ் பத்து ஆமா பத்து நாள் கழிச்சு இறந்து போறாங்க. யாரு ஒரு இன்னொருத்தன் பொண்டாட்டி தூக்கின்னு போனவங்களுக்காக ஆம்பூர்ல மிகப்பெரிய கலவரம். எஸ்பி மண்டை உடைச்சாங்க, எஸ்பி மண்டை உடைச்சாங்க. ஏறக்குறைய இரண்டு காவல்துறையை சேர்ந்த பெண்களை வந்து மானபங்கப்படுத்தினாங்க.
ஆமா,
இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மானமுள்ள காவல்துறை அவங்க மேல என்னங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க?
ஒரு
அது
பயந்து ஓடினாங்க.
இல்ல
அது அது
தமிழ்நாட்டுல
இல்ல
அப்போ வந்து இரும்பு பெண்மணி
இதுவே
இல்ல இல்ல இல்ல
தான் நடத்திருக்கு.
இதுவே இந்து கிராமங்கள்ல
இதே
தமிழ்நாட்டுல பயந்து ஓடினானா இல்லையா காவல்துறை? அந்த இந்துக்கள் பெரும்பான்மை, அங்க இந்துக்கள் தான் களத்துல இறங்கி, நம்ம இந்து முன்னணி களத்துல இறங்கி பாதிக்கப்பட்ட காவல்துறை மகளிர் காவல்துறைக்கு நம்ம என்ன அடிப்படை தேவைகளை நம்ம இதுல போய் பார்த்தோம்.
இதுவே
ராஜசேகர் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் தமிழ் நீங்க கும்பகோணத்துல நடந்துச்சு, உங்களுக்கு தெரியுமா? வீடியோ வந்துச்சு, பார்த்திருப்பீங்க. ஒரு இந்து என்ன பண்றாரு, ஒரு இஸ்லாமியர்கள்லாம் மதம் மாட்டிட்டு இருக்கிறாங்க, ஏன்பா நாமெல்லாம் மதம் மாற்றோம், நீ நானும் சகோதரனா இருப்போம், உன் தொப்பி கொடுப்பா நான் வச்சுக்கிறேன், நீ பட்டை போட்டு போன்னு எவ்வளவு அன்பா பேசினாரு.
ராமலிங்கம்
இத்தனைக்கு அவர் வந்து இந்து முன்னணி கிடையாதுங்க, ஆர் எஸ் எஸ் கிடையாது, பிஜேபி
திருப்புவனம் ராமலிங்கம்.
பாமக காரர்.
கிடையாது, பாமக நகரப்புற தலைவரா இருந்தார்.
பாமக நகர செயலாளர்
இன்னைக்கு பாருங்க அவர் என்ன பண்ணாங்க, அன்றைய இரவு படுகொலை பண்ணாங்க. இந்த சூழ்நிலை இப்படியே தமிழகத்துல வளர்ந்துகிட்டே போச்சுன்னு சொன்னா, ஏன் நீங்க ஒரு எஸ்ஐ வில்சனை சுட்டு கொண்டதை பாத்தீங்கன்னா இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதின்னு சொல்லி. ரொம்ப சாதாரணமா அந்த விஷயத்தை நாம நினைச்சோம், ஆனா ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதியோட தொடர்பு இருக்கு அவனுக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பேஸ்புக்ல போடுறான், ரெண்டாயிரத்தி நாற்பது ஐம்பதுகள்ல இந்த நாடை இஸ்லாமிய நாடாக மாத்துவோம் அப்படி சொல்றான்.
ஆனா ஆக்சுவலாக குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம ஆரம்பித்தோம். குடும்ப கட்டுப்பாடு என்ன ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஒரு பழனி ஜிஹெச்லேயும் திண்டுக்கல் ஜிஹெச்லேயும் நடந்த சம்பவங்க. என்ன சொல்கிறான் அப்படின்னா, அங்கே வரக்கூடிய அந்த இந்து பெண்களை ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டா அவங்கள கேட்காமையே குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறோம்.
ம்.
இது எவ்வளோ பெரிய அநியாயம் தெரியுங்களா?
தமிழகம் முழுக்க நடக்குது.
கேட்காமையே. ஆனால் ஏழு குழந்தை பெற்றுட்டு எட்டாவது குழந்தைக்கு வர்ற ஒரு முஸ்லீம் பெண்மணி, அந்த பெண்மணிக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணுமான்னு ஒரு அறிவுரை கூட சொல்ல முடியாத ஒரு மோசமான கேவலமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதாவது இந்து பெண்ணை வந்து ரொம்ப கேவலமாக பேசுறாங்க. ரெண்டு குழந்தை பெற்றுட்டு மூணாவது குழந்தைக்கு வந்துச்சு, ஒரு ஒரு குடும்ப கட்டுப்பாடு பண்ணாம இருந்துச்சுன்னா உன் வீட்டுக்காரனுக்கு வேற வேலை வெட்டியே இல்லையா அப்படின்னு கேவலப்படுத்துறமான வார்த்தைகள். இதெல்லாம் இவ்வளோ அசிங்கமான வார்த்தைகள்.
அசிங்கமா பேசுவாங்க.
இப்ப அண்ணன் அண்ணன் சொன்ன மாதிரி
இதை மட்டும் இல்லை, இதுல இன்னொரு விஷயம், அதே முஸ்லீம் வந்து சரிங்களா, முஸ்லீம் வந்து போய் டாக்டர் போய் கேட்கறதுக்கு பயப்படுறான். இந்து பெண்கள் க அந்த கருத்தடை பண்றதுக்கு யாராவது கூட்டு கொண்டு வந்து விட்டாலோ ஏதாவது வந்தாலோ அந்த டாக்டருக்கு வந்து ஒரு ஊக்கத்தொகை.
இல்ல இப்ப டாக்டருக்கு எப்படி தெரியும் முஸ்லீம்கிட்ட கேட்க கூடாதுங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்?
அது அது
கேட்டாதான் அவன் ஐம்பது பேரை கூப்பிட்டு வந்து ஆஸ்பத்திரியில பிரச்சனை பண்றாங்க.
நீங்க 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 நல்லா தெரிஞ்சுக்க சரிங்களா? இதுதான் இதுதான் வந்து நடக்குது. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, தமிழ்நாடு முழுவதும் இதுதான் நடக்குது. முஸ்லீமை வந்து யாராவது சீ
உயர் அதிகாரிகளே டாக்டர்கிட்ட சொல்லி வச்சுறாங்க, டாக்டர்கிட்ட செவிலியர்.
நீங்க எத்தனை பக்கம் தெரிஞ்சு தெரியாம எத்தனை பக்கம் கலவரம் ஆயிடுச்சு தெரியுங்களா? எத்தனை சண்டைகள் வெளியே வராம இருந்திருக்கு தெரியுங்களா? நீ கருத்தடை பண்ணிக்குமான்னு சொல்லிட்டாங்கன்னா எப்படி என்னுடைய என்னை நீ வந்து கருத்தடை பண்ணலாம் சொல்லலாம்னு சொல்லி கூட வீட்டுக்காரன் சண்டைக்கு போறா, அந்த அம்மாவும் சண்டைக்கு போறா. இந்த மாதிரி சண்டையெல்லாம் வந்து வெளியே தெரியறதுல, கம்ப்ளைண்ட் ஆகுறது இல்ல.
தமிழ்நாட்டில் திட்டமிட்டு சிசேரியன் அதிகமாக நடக்குது. பொதுவாகவே ஜிஹெச்ஆ இருக்கலாம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம். இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க சிசேரியன், மூணாவது குழந்தைக்கு டாக்டர் ஆகி மூணாவது குழந்தை பார்த்துட்டா ரொம்ப ஆபத்துங்கிறாங்க. அப்போ ஒரு குடும்ப தலைவனா நான் வந்து என் மனைவியை காப்பாற்றணும் தான் நினைக்க முடியும். இப்படி திட்டமிட்ட தமிழ்நாடு முழுக்கவே சிசேரியன் பண்ணுறான். ரெண்டு குழந்தைங்க மேலே பெற்றுக்காதீங்க, ரெண்டு குழந்தைங்க மேலே பெற்றுக்காதீங்க.
இல்லை இல்லை, அது செய்யத்தான் செய்யலாம். அது கால சூழல் மாறிடுச்சு, உணவு முறை மாறிடுச்சு. மூணு கிலோமீட்டர் பிரச்சனை இல்லை.
இல்லை அப்போ இல்லை இல்லை ஒரு இந்து பெண்ணுக்கு ரெண்டு சிசேரியன் பண்ணா
இல்ல இல்ல
ராஜசேகர்
குழந்தை பெற்றுக்கணும், முஸ்லீம் பொண்ணு ஏழு குழந்தைங்க பெற்றுக்கிறாங்கல்ல.
கொரோனா கொரோனா காலத்துல கொரோனா காலத்துல எந்த டாக்டருமே புறமே சூப்பர் சோமாச்சு, அதுக்கு என்ன பண்றதுங்க?
இல்ல இல்ல இப்ப இப்போ இப்ப இந்த தம்பி சொல்லுவாங்க, இங்க பாருங்க,
ஏன் அன்னைக்கு இதே உணவு தானே சாப்பிட்டாங்க. கொரோனா காலத்துல யாரும் வந்து ஆபரேஷன் பண்ணக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர் எல்லாம் கொஞ்சம் முடிவு பண்ணாங்க, கொஞ்சம் விட்டாங்க. அதனால சுகப்பிரசவம் ஆச்சு. இப்ப விட மாட்டேங்கிறாங்க. ஒரு தடவை சிசேரியன் பண்ணா அடுத்து ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு பயப்படுறான் இந்து பெண்மணி.
இல்லை நான் என்ன சொல்றேன், உணவு பழக்கம்
இல்ல இல்ல இல்ல
ஆஹ் அது கொண்டு
மாறிடுச்சுன்னு சொன்னார்ல, கொஞ்சம் சொன்னேன்,
இங்க தம்பி
வராங்க.
உணவு பழக்கம் மாறுதுங்கிறாரு. முஸ்லீம் சாப்பிட்ற உணவை தான் இந்துவும் சாப்பிட நானும் சாப்பிட்றோம். ஒன்றும் அவன் வேற உணவு நான் வேற உணவு இல்லை. அப்போ அவங்க சிசேரியனே பண்ணாமல் ஏழு குழந்தை பெற்றுக்கும் போது ஒரு இந்துவால சிசேரியன் பண்ணாமல் ஏன் மூணு குழந்தை பெற்றுக்க மூணு குழந்தை
இல்ல இல்ல இந்துக்களை இந்துக்களை மட்டும் இந்த திட்டமிட்டு கருவை இருக்கிறதுனால என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொன்னா பாருங்க, நம்ம மற்றவங்க முஸ்லீம்ங்க பிரச்சனையை விடுங்க, நம்ம இந்துக்களுக்குள்ளே பிரச்சனைங்க, உறவு முறை இல்லாம போயிருது. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, எனக்கு ஒரு குழந்தை பிறகுன்னு வைங்களேன், எங்க அப்பாவுக்கு நான் ஒரு குழந்தை, எங்க தாத்தாக்கு எங்க அப்பா ஒரு குழந்தை, எனக்கு என் பிள்ளைக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை இப்போ உருவாகிட்டு இருக்கு. இந்த ஒரு அதிகமா ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிறாங்க, ஒரு குழந்தைக்கு மேல எங்கங்கிறான். இது என்ன ஆகும் நீங்க யோசனை பண்ணி பாருங்க. உறவு முறை, நம்மளோட உறவு, தமிழர்களோட உறவு முறை என்ன? சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை, சித்தி, ஒண்ணு விட்ட மாமா, இந்த மாதிரி உறவு முறை. ஒரு பெண்ணு ஒரு வீடு ஒரு ஒரு குடும்பத்துல பூ பெய்திட்டால்னு வைங்க, அப்ப யார் வருவாங்கன்னா அத்தை வருவாங்க. அத்தை வந்து ஒரு வாரம் அந்த பொண்ணுக்கு சமைச்சு போடுவாங்க, மாமா வீட்டுல இருந்து வருவாங்க, இந்த மாதிரி சீர் செய்யறதுக்கு வருவாங்க. இதனால என்ன ஆகும், நமக்கு இவ்வளவு சொந்தங்கள் இருக்கு, ஒரு சித்தப்பா, நமக்கு ஒரு சித்தப்பா இருக்காங்க, நமக்கு ஒரு பெரியப்பா இருக்காங்க, நமக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க. நீங்க பாருங்க, ஒரு ஒரு வீட்டுல குறைஞ்சது ஒரு மூணு குழந்தை இருக்குன்னு வைங்களேன், அவ ஒரு தம்பிக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா தம்பி என்னன்னு போய் கேட்பான், தம்பிக்கு ஒரு பிரச்சனைனா அண்ணன் இருப்பான். இது வந்து ஒரு ஒரு குழந்தை இருக்கனால இந்த சித்தப்பா என்றால் என்னன்னு தெரியாது, பெரியப்பா இதெல்லாம் கடைசியா என்ன சூழ்நிலை உருவாகும், நம்மள பாட புத்தகத்துல ப படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
அதான் ராஜசேகர் அண்ணன் சொன்ன
சித்தப்பா என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது அப்படின்னா, எங்க அப்பாவுக்கு வந்து தம்பியா ஒருத்தர் பிறந்தாருன்னா அவர் பேர் சித்தப்பாவும், எங்க அப்பாவுக்கு தம் தங்கச்சியா ஒரு பொண்ணு வந்தா அவர் பேர் அத்தையும், எங்க அப்பாவுக்கு அண்ணனா பிறந்தா அவர் பேர் பெரியப்பா வந்து ஒரு காலத்தில் சொல்லி இருந்தார்கள்.
அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு குடும்பம்
இந்த சூழ்நிலை வரும் தமிழ்நாட்டுல.
கண்டிப்பா இன்னைக்கு ராஜசேகர் அண்ணன் சொன்ன மாதிரி உறவு முறை மட்டும் போறது கிடையாது. நீங்க ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டீங்க என்ன பண்ணுவீங்க? ராணுவத்துக்கோ போலீஸுக்கோ ஆள் அனுப்ப முடியுமா? ஐயோ இருக்கிறது ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெற்று வச்சிருக்கிறேன்.
ஆஹ்
ஏன்னா ராணுவத்துக்கு போனா என்ன ஆகும்னு தெரியாது, போலீஸ் துறைக்கு போனா என்ன ஆகும்னு தெரியாது.
கேடிஎம் பைக் கேட்டு லட்சம் பண்ணிடுவாங்க.
ஆமா ஆமா அப்படி இருக்கு இன்னைக்கு சூழ்நிலை தமிழகத்துல அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால நமக்கு இன்னைக்கு தேவை இந்த ஜனத்தொகை குறையறதை பத்தி நம்ம ரொம்ப கவலைப்படணும். நமக்கு மட்டும் கிடையாது, இந்து சமுதாயத்துக்கு மட்டும் நீங்க யோசிக்க கூடாது. இன்னைக்கு தேசியம் முழுக்க நல்லா இருக்கணும், நாடு முழுக்க நல்லா இருக்கணும்னு சொன்னா இந்த ஜனத்தொகை குறையறதை நம்ம கவனம் கொடுக்கணும்.
இல்ல
இதே பிஎம்ஓ இதில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிறிஸ்துவர்கள் வந்து ரெண்டு புள்ளி மூணுலேருந்து ரெண்டு புள்ளி ஏழு அவங்களும் வந்து விகிதாச்சாரத்தில் கொஞ்சம் வளர்ந்து வராங்க. ரெண்டு ரெண்டு புள்ளி மூணு சதவீதத்துலேருந்து ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் வளர்ந்து வராங்க அப்படின்னாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க பொய், நல்லா புரிஞ்சுக்க. இப்பவும் பல கிறிஸ்டின் வந்து மதம் மாற்றப்பட்ட கிறிஸ்டின்கள் எப்படி இருக்காங்கன்னா, சாதாரண ராமசாமி குப்புசாமி பேரில் அங்கே வந்து சர்ச்சுக்கு போயிட்டு
கிரிப்டோ கிறிஸ்டனா இருக்கான், கிரிப்டோ.
கிரிப்டோ கிரிப்டோ
சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கான். அவன் வந்து மதம் மாறிடுறான், நல்லாவே தெரியுது. அவன் பேர் வந்து லாரன்ஸா இருக்குது, சேவியரா இருக்குது. ஆனால் அவனோட சர்டிஃபிகேட் என்னவா இருக்கு? இந்துவா இருக்கு. இப்படியெல்லாம் கணக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அவனுக்கு அவனுக்கும் ஒரு ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் வளர்ச்சி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப இந்து என்ன மிருதங்கமா டமாரமா ரெண்டு பக்கம் அடி வாங்குறதுக்கு நான் தெரியாம கேட்கறேன். ஒரு கிறிஸ்டின் அவனும் வர்றான், அவன் வர்றதுனால இப்ப திண்டு திண்டுக்கல் வெங்கடாசரி கோட்டையில ஒரு தேர் திருவிழாவை கொண்டாட முடியல. அங்கே கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ வன்னியர்கள், மதம் மாற்றப்பட்ட வன்னியர்கள் அதிகப்படியாக மெஜாரிட்டி ஆயிட்டாங்க. அதனால அவங்களால வந்து இது பண்ண முடியல. இந்த மாதிரி தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கட்டும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொங்கல் வைக்க முடியல, கிறிஸ்தவர்கள் அதிகமானதுனால கன்னிமேரி மாவட்டமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நாகப்பட்டினமாக இருக்கட்டும், மற்ற இந்த மாதிரியான பகுதிகளில் கிறிஸ்தவர்கள் மதம் மாற்றத்தினால இந்த கிரிப்டோ கிறிஸ்டின்னால எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. இதனாலதான் இந்து ஜனத்தொகை குறைஞ்சா தமிழகத்துக்கு ஆபத்து அப்படிங்கிற விஷயத்த ஏன் விநாயகர் சதுர்த்தியில சொல்லக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க?
கூட கூட கூடங்குளம் பிரச்சனை யாரால வருது?
ம்
மதம் மாறி போன கிறிஸ்துவங்களால தான் அங்கே பிரச்சனை. நம்ம ஒரு அணு உலையை வேண்டாங்கிறான் அந்த நாட்டில். இதே யாரு? கிறிஸ்துவங்களால. நம்ம தூத்துக்குடியில அந்த ஆலயம் வேண்டாம்னு சொன்னாங்களே, இதெல்லாம் யாரு? ஸ்டெர்லைட்டு.
சரி,
இந்த மாதிரி பல பிரச்சனை நமக்குள்ள வந்து பல்வேறு வெளி நம்மளுடைய நாட்டு வந்து நம்ம நாடை வந்து டெவலப் ஆகக்கூடாதுங்கிற எண்ணத்துல பல்வேறு பிரச்சனைகளை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல ராஜசேகர்,
தலைப்பு சொன்னாங்க, அண்ணே சொன்னாரு, ஏன் வந்து குறைந்து வரும் இந்து ஜனத்தொகை பத்தி சொல்லக்கூடாதுன்னாரு. பொதுவாக இப்போ கிறிஸ்தவ மத மாற்றம் அதிகமாயிட்டு இருக்கு தெரியுது. அவங்க மத நம்பிக்கை அதை வந்து இங்க இருக்க இந்துக்கள் மேல திணிக்கிறாங்க. நாங்க என்ன பண்றோம், இருக்கிறத உள்ளதை இந்துக்கள்கிட்ட சொல்றோம், இப்படிலாம் பண்ணா அவ்வளவு ஆபத்துன்னு சொல்றோம். இதுல எந்த தவறுமே இல்லையே. பொதுவாக விநாயகர் சதுர்த்தி தெய்வ பக்திக்காக மட்டும் இல்லை, ஏற்கனவே நம்ம தலைப்பழம் கூட சொல்லியிருந்தாங்க, தேசபக்தியும் சேர்த்து தான் பாலகங்காதர திலகர் கொண்டு வந்தார். அதையே ராமகோபாலஞ்சி நம்ம நாட்டில் கொண்டு வந்தார். அதை தான் இந்து முன்னணி சொல்லுது, தெய்வ பக்தியும் வேணும், தேசபக்தியும் வேணும். இந்த ஆண்டு இந்துக்களுக்கான ஆபத்து, ஜனத்தொகை ரொம்ப குறையுது தமிழ்நாட்டில்னு சொல்லி தீவிரமாக மக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு போகிறோம். உண்மையை உள்ளபடி மக்கள்கிட்ட சொல்கிறோம், ஆதாரப்பூர்வமாக மக்கள்கிட்ட கருத்துக்களை சொல்கிறோம். அதனால் இந்த ஆண்டு அரசாங்கம் அந்த கருத்தை மையப்படுத்தி, இந்த குறைந்து வரும் இந்து ஜனத்தொகை இந்த கருத்தை மையப்படுத்தி குடும்ப கட்டுப்பாடு எல்லாருக்கும் தேவைன்னா எல்லா மதத்துக்கும் அமல்படுத்தணும். இந்துக்களை மட்டும் திணிக்கக்கூடாது, இந்துக்களை மட்டும் கருவறுக்கக்கூடாது, எல்லாருக்கும் சமமாக ஏற்படுத்துங்க. குடும்ப கட்டுப்பாடு இந்தியாவில் இருக்க எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் சமமாக கொண்டு வரணும் அப்படின்னு என்னோட கருத்து.
இன்று நீங்க ஒரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு இளைஞர்கள்ட்ட ஒரு ஆளுமை திறன் வருது. அதனால இன்னைக்கு இளைஞன் வந்து நாளைய ஒரு தன்னம்பிக்கை உள்ள பல இடங்களுக்கு போறதுக்கு ஐபிஎஸ் அதிகாரிகளாக, ஐஏஎஸ் அதிகாரிகளாக, அரசியல்வாதிகளாக நாளைக்கு நாட்டையே மாற்றக்கூடிய ஒரு தலைமை பண்பு இந்த விநாயகர் சதுர்த்தியில வருது. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த மாதிரியான ஆன்மீக நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நம்ம கட்டுப்பாடுகளோட இருந்து நம்முடைய சமுதாயத்தையும் பாதுகாக்கணும், தேசியத்தை பாதுகாக்கணும், தேசிய கண்ணோட்டத்தோட இருக்கணும், நம்ம நாட்டு நாடு அப்படிங்கிற கண்ணோட்டத்தோட இருக்கணும். எப்படி அப்துல் கலாம் பாரத நாட்டுக்காக இருந்தாரோ அந்த மாதிரி நம்முடைய தேச கண்ணோட்டத்தோட இளைஞர்கள் இந்த விநாயகர் சதுர்த்தியில கலந்துக்கணும்.
பொது பொதுவாகவே வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமா இளைஞர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை கொண்டு வரோம். எல்லாரும் காப்பு கட்டணும், காப்பு கட்டி வழிபடணும், விரதம் இருக்கணும், விரதம் இருந்து நம்ம ஒரு புண்ணியமான வழியில இந்துக்களை ஒரு ஒருங்கிணைக்கிற பணியில விரதம் இருந்து இருக்கணும் அப்படின்னு இந்து முன்னணி தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம். இந்த ஊர்வலத்துக்கு வரக்கூடிய அத்தனை பேரும் ஒற்றுமையா ஓட்டு போட கத்துக்கணும் மெயினா. இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? எல்லா விஷயத்துக்கும் தீர்வு அதான். குடும்ப கட்டுப்பாடு முஸ்லீமுக்கும் பண்ணணும், இந்துக்கும் பண்ணணும், கிறிஸ்தவனுக்கும் பண்ணணும். அப்படின்னா நாமெல்லாம் சேர்ந்து ஓட்டு போடணும், அதான் முக்கிய காரணம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அநீதிகளை ஒரு முஸ்லீம் ஊர்வலத்துக்கு தனியாக அனுமதி கொடுக்குறாங்க, இந்துக்களோட ஊர்வலத்துக்கு அனுமதி மறுக்கிறாங்க, இந்துக்களோட ஊர்வலத்துக்கு வந்து வேற ஏதோ ஒரு விசேஷம் இருக்குது அதனால நீங்க ஊர்வலத்தை தள்ளி வைங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான இது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நாம இந்துக்கள் ஒற்றுமையா ஓட்டு போடணும். விநாயகர் சதுர்த்திக்கு வரக்கூடிய அத்தனை பேரும் ஒன்னா ஒரே கண்ணோட்டத்தோட ஓட்டு போடணும். இப்படி ஓட்டு போடும்போது இந்த நாத்திக அரசாங்கம் இல்லைன்னா இருக்கக்கூடிய ஆன்மீகம் பேசி போலி ஆன்மீகவாதியாக நடிக்கக்கூடிய அரசாங்கம் அத்தனை பேரும் விநாயகர் சதுர்த்தி வைக்கக்கூடிய இந்து முன்னணி காலிலையும் இந்துக்களோட காலிலையும் வந்து விழுகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அப்படி வரும்போது மட்டும்தான் எல்லா இப்ப இன்னைக்கு பேசிய இந்த கருத்துக்கு அத்தனைக்கும் தீர்வு கிடைக்கும். அதுக்கான ஒரு சூழ்நிலையை நோக்கி நாம முன்னெடுத்து வைப்போம். அதோடைய வழிவகை ராம ராமகோபால் சொன்ன மாதிரி வருங்காலத்துல எப்படி இந்துக்களோட ஜனத்தொகை வந்தாலும் பிள்ளையார் அதிகமாயிட்டு வருதோ அதே மாதிரி காலப்போக்கில் இந்துக்களோட ஜனத்தொகையை அதிகமாகும், மற்ற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு கட்டுப்படுத்தப்படுவாங்க. ஒன்னா வாக்களிக்கும் போது மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும். அன்னைக்கு தான் இந்துக்களுக்கு சுயமரியாதை கிடைக்கும். அன்னைக்கு தான் இந்துக்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை அமையும்.
அதாவது இந்துக்களோட முழுமுதற் கடவுள் விநாயகர். இந்த விநாயகரோட இந்த திருவிழாவானது ஹிந்து மக்களோட எழுச்சி திருவிழாவாக தமிழகத்துல வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் அவர்களால துவங்கப்பட்டது. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒன்றரை லட்சம் இடத்துல இந்த விநாயகர் வந்து இளைஞர்கள் பிரதிஷ்டை பண்ணி, எந்த தமிழகத்துல விநாயகர் தூக்கி போட்டு உடைச்சாங்களோ, எந்த நம்மளோட தாத்தம் பாட்டன் முப்பாட்டன் இந்த தம் தாத்தம் பாட்டன் வந்து விநாயகர் தூக்கி போட்டு உடைச்சாங்களோ அவங்களோட பேரை பேத்திங்க இன்னைக்கு பேரன் பேரங்க வந்து இன்னைக்கு வீதி தோறும் விநாயகர் வச்சு ஒன்றரை லட்சம் இடத்துல விநாயகர் வச்சு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஊர்வலத்தோட ஊர்வலம் போய் காட்டி நடத்தி காட்டிய இயக்கம் இந்து முன்னணி. இந்த ஊர்வலம் நடத்தி காட்டுறது ஏதோ வந்து ஒரு திருவிழாவை ஒரு சந்தோஷமா ஒரு ஜாலியா இருக்கணும்னு மட்டும் இல்லை, இந்து சமுதாயத்தை ஒருங்கிணைக்கணும். இந்து சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனையை வந்து அந்த மக்கள் மத்தியில கொண்டு போகணும், இந்துக்களை ஒருங்கிணைக்கணும். இதுல ஜாதி வேற்றுமையை வந்து ஒழிக்கணும், தீண்டாமையை ஒழிக்கணும், இந்துக்களை ஒருங்கிணைக்கணும், நமக்குள்ள அரசியல் கடந்து எல்லாம் ஒருங்கிணைக்கணும்ன்றதுக்காக தமிழ்நாட்டில் இந்து முன்னணி இந்த திருவிழாவை, விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இதற்கு அரசாங்கம் ஒத்துழைக்கணும். அரசாங்கம் என்னென்ன நல்லது இந்த விநாயகர் சதுர்த்தி கெடுக்கிறத பார்க்குமா, என்னென்ன நல்லது செய்ய இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை நல்லபடியா கொண்டு போக முடியுமோ அப்படி கொண்டு போறதுக்கு அரசாங்கம் ஒத்துழைக்கணும். அப்படி ஒத்துழைச்சா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தோட ஆதரவை இந்த அரசாங்கம் பெறும். இல்லை அப்படின்னு சொன்னா எதிர்ப்பை சம்பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நன்றி.